பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுடைய பாதத்தில் நம்ம வருகிற பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒரு வசனத்தை அனுப்பி நம்மோடு கூட அவர் பேசுகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு அற்புதங்களை அவர் செய்கிறார். அதே சமயத்தில் நீங்களும் உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நேரத்தை கொடுத்து அவருடைய வசனத்தை வாசித்து ஆண்டவரை துதித்து நன்றி சொல்லி நம்முடைய தேவைகளை, நம்முடைய பாரங்களை ஜெபத்தில் ஆண்டவருக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது அவருடைய பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாட நீங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆண்டவர் இயேசு உங்கள் கூடவே இருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதைத்தான் 145வது சங்கீதம் 18வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னு சொன்னால், நம்ம அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை தொழுது கொள்ளும் பொழுது, அவருடைய வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது, ஜெபத்தில் அவரை நம்ம நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அருகாமையில் அவர் வந்து விடுகிறாராம். அப்படி பாக்கியம் பெற்ற ஜாதி ஜனங்கள் வேறு யாருமே இல்லை அப்படிங்கிறத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கி நீங்கள் ஒரு சில பிரச்சனைகள் வழியாக, போராட்டங்கள் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. அதில் நான் தனிமையாக போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு இதில் யாருமே உதவி இல்லை, ஒத்தாசை அனுப்ப யாருமே இல்லை, எனக்கு ஆதரவு கொடுக்க அல்லது இதிலேருந்து தூக்கி எடுக்க எனக்கு வந்து ஒரு ஆலோசனை கொடுக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அருகாமையில் நான் வருவேன், உனக்கு சமீபமாக வந்து உன்னை நான் தேற்றி, உன்னை நான் பலப்படுத்தி, நீ எதிர்பார்க்கிற காரியத்தில் நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். தேவன் எங்கேயுமே வியாபித்திருக்கிறார். ஆனால் விசேஷமாக ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்கள், அவருடைய இருதயத்தில் விசுவாசத்தினால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாசமாக இருக்கிறார். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, நம்ம அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிட்டு விடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாக வந்து விடுகிறாராம். இது அவருடைய ஒரு விசேஷித்த ஒரு பிரசன்னம். நீங்கள் அவரை ஜெபத்தில் நோக்கி கூப்பிட்டீங்க, உங்களுக்கு உதவி செய்ய, உங்களை தேற்ற, உங்களை பலப்படுத்த உங்கள் அருகில் அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத அவர் அடையாளப்படுத்தி காண்பிப்பார். ஒரு சமாதானத்தை கொடுப்பார், அல்லது நீங்கள் பயந்திருக்கிற காரியத்தில் உங்களை தேற்றுவார், அல்லது சொல்லியிருக்கிற காரியத்தில் காரியங்கள் மாறுதலாக முடிகிறது நீங்கள் காண்பீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆண்டவர் உங்களுடைய அருகாமையில் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்லைங்க, அதெல்லாம் வந்து பெரிய ஒரு ஊழியக்காரர்களுக்கு தான், பாஸ்டர்மார்களுக்கு தான், சுவிசேஷகர்களுக்கு தான். நான் வந்து ஒரு சாதாரண ஒரு விசுவாசி, சாதாரண ஒரு மனுஷன், நான் கூப்பிட்டாக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய ஜெபத்தை கேட்பாரா, எனக்கு அருகில் வருவாரா என்ற பலருக்கு சந்தேகமாக இருக்கிறது. இல்லை, நீங்கள் வந்து ஒரு சாதாரணமானவர்கள் கிடையாது. தேவனுடைய பார்வையில் நம்ம ஒவ்வொருவரும் விசேஷமானவர்களாக இருக்கிறோம். நீங்கள் கூப்பிடுகிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் அவர் செவி கொடுத்து கேட்கிறார்.
பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே யாபேஸ் என்கிற ஒரு மனுஷன் குறித்து வாசிக்கிறோம். அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் பொழுது துக்கத்தோடு பெற்றபடியினால அவனுக்கு பெயரே துக்கம்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. யாபேஸ்ன்னு சொன்னாலே துக்கம் என்று சொல்லிட்டு அர்த்தம். யோசனை பண்ணி பாருங்க, அவனை கூப்பிடுகிறவங்க என்னன்னு கூப்பிட்டு இருப்பாங்க, துக்கம் இங்கே வாப்பா, துக்கம் இதை எடு, துக்கம் அங்கே போ அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா அந்த வார்த்தை அவனுடைய வாழ்க்கையே ஆக்கிரமித்து விட்டது, அவனுடைய இருதயத்தை அது ஆக்கிரமித்து விட்டது. ஒரு சாபம் அவனுடைய வாழ்க்கையில் வந்து விட்டது போல அந்த பெயர் அவனுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டது பாருங்க. ஆனால் ஒரு நாள் அவன் தீர்மானம் பண்ணுகிறான், நான் தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லி. அவன், கர்த்தாவே தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்குங்க, உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அவற்றுக்கெல்லாம் நான் விலக்கி காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் உண்மையாக கூப்பிட்டானாம் பாருங்க. வசனம் சொல்லுகிறது, தேவன் அவன் கேட்டதை அவனுக்கு அருளி செய்தார் என்று சொல்லி. அப்போ இந்த யாபேஸ் என்கிறவன் யாருன்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த அதிகாரத்தில் பெரிய பல பெயர்கள் பட்டியல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் திடீர்னு இவனுடைய பெயர் வருகிறது. இவன் பெரிய கோத்திர பிதா கிடையாது, மோசேவோ அல்லது பெரிய தாவீதோ அல்லது பெரிய ராஜா சாலமோனோ அல்லது ஒரு தீர்க்கதரிசியோ எலியாவோ ஏசாயாவோ அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. அல்லது பெரிய ஒரு அப்போஸ்தலனோ அல்லது பெரிய ஒரு மேய்ப்பனோ அப்படி சொல்லிட்டு கிடையாது பாருங்க. ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஊர் பேர் தெரியாத ஒரு ஆள் மாதிரி திடீர்னு அவருடைய பெயர் வருகிறது. ஆனால் அவன் உண்மையாக தேவனை நோக்கி கூப்பிட்டான். தேவன் அவன் கேட்டதை அவனுக்கு அருளி செய்தார். இன்றைக்கி நீங்கள் கூப்பிட்டாக்கா அவர் உங்களுக்கு அருகாமையில் அவர் வந்து தான் சமீபமாக இருக்கிறதை உங்களுக்கு வெளிப்படுத்தி நீங்கள் கேட்கிற காரியத்தில் அவர் மாறுதலை அவர் உண்டு பண்ணுவார், அற்புதங்களை ஆண்டவர் காண செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்மை நோக்கி உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் கூப்பிடுகிறோம் அப்பா. உண்மையான இருதயத்தோடு நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். உம்முடைய கிருபையை சார்ந்து கொள்கிறோம். உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எங்களை நீர் மீட்டு எடுத்தீரே. உம்முடைய ரத்தத்தினால் நீர் எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இதோ கடந்து போகிற இந்த பாதையில் நீர் அவர்களுடைய அருகாமையில் இருக்கிறீங்க, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படிங்கிறத நீர் அடையாளப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தி மாற்றத்தை நீர் உண்டு பண்ணுவீராக. இன்றைக்கு இந்த நாளில் அதை நீர் அடையாளப்படுத்தி வெளிப்படுத்துவீராக. ஒரு அற்புதத்தை காணும்படிக்கு செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.